பேர் போறாங்க. இது உண்மைன்னு சொல்ல கிடையாது. இது இல்லாம எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இப்ப நடக்கிற சம்பிரதாயங்கள் எல்லாமே நல்ல நீங்க சொன்ன வழிமுறைகள் எல்லாமே முன்னோர் ஏதோ ஒரு காலகட்டத்தை சொல்லியிருக்காங்க. அதை பின்னோர் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கர்மா கம்மியா இருக்கும், அதனால அவங்க சரியா இருக்கும். கர்மா அதிகம் அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கர்மா தீக்க வழிமுறைகள் நமக்கு இறைவன் உணர்த்துவார். இல்லைன்னா அது மாதிரி இருக்காங்க. 300 மாசம் 300 தடவை 12 வருஷம் சுத்துறதுக்கு பிரிச்சு இறை நம்பிக்கை செலுத்தினா போறோம், எல்லாம் தானா நடக்கும். நம் செயல் நம் செயலுங்கிறதுனாலதான் உனக்கு நீ இப்போ ஒண்ணுமே செய்யல. நம்ம வந்து போற பக்தியை முதற்கொண்டு உண்மையான பக்தியெல்லாம் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும், உதாசீனப்படுத்தக்கூடாது. அதனாலதான் சில குரு பூஜைக்கு போறப்ப அதுல குருமார்கள் யாராச்சும் சொல்லுவாங்க. அதையும் நம்ம வாக்கில் எடுத்துக்கிட்டு சிந்தனையில வச்சுக்கிட்டு செய்முறையில செஞ்சு பார்க்கணும். இல்ல அந்த ஆண்ட போய் பின்பக்கம் போறாரு, கஞ்சி வடிஞ்சிருக்காரு, சாப்பாடு வடிக்கிட்ட கஞ்சி, அதை எடுத்து அள்ளி குடிக்கிறாரு. அவர் குடிச்ச உடனே அந்த மணி அடிக்குது. உடனே மணி அடிச்சிச்சுன்னா ஆஹா கர்மா தெரியுது எல்லாம் அப்படியே இவரை பாக்குறாங்க. பாக்குறப்ப ஐயோ ஊரா பட்டினத்தாரா அப்படின்னு சொன்னா ஆமா அப்படிங்கும்போது அங்க உள்ள லிங்கத்திலேருந்து அவருக்கு நேரடி தீட்சை கிடைக்குது. அவருக்கு இறைவன் நேரடியா லிங்கத்து மூலியமா கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் வெளியில கோயில்ல போய் என்ன கோயிலுக்கு வெளியில இருக்கிற குளத்துல போய் தன்கிட்ட கையில காசு இருந்ததை பூரா அந்த குளத்துல வீசி எறிஞ்சிட்டு இனிமேல்.
ஐயா சிவாய நம்ம ஐயா.
மகாலிங்கம் மகாலிங்கம் மகாலிங்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா நீங்க?
நல்லா இருக்குங்க
ஐயா. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, இப்ப மறுபடியும் பாக்குறோம்.
ஆமா, சந்தோஷம்.
ஐயா இன்னைக்கு ஒரு கேள்வி.
ம்.
என்ன கேள்வின்னா, இந்த கிரிவல பாதை இருக்கு இல்லையா, இந்த கிரிவல பாதையில இந்த மக்கள் வினோதமா ஒண்ணு ஒண்ணு செய்யும் போது இது வேடிக்கையா பக்தியா இல்ல விளம்பரமான்னு எனக்கு புரியல.
ஆமா. ம். ம்.
அதாவது வந்து அடி மேல அடி வச்சு நடக்கிறாங்க, உருண்டு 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 போறாங்க, முட்டி போட்டுக்கின்னு நடக்கிறாங்க, தவக்கலா மாதிரி துள்ளிக்கிட்டு போறாங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டு போறாங்க, பின்னாடியே போறாங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் நான் கண்ணால பார்த்தது, இல்ல நான் பார்க்காதது எவ்வளவு இருக்கும் அப்படி இல்லைங்களா?
ம்.
அப்படிங்கும்போது இந்த மாதிரி போறதுனால என்ன பலன் ஐயா கிடைக்குது?
அதாவது இது வந்து முன்னோர்கள் சில பேர் செஞ்சிருக்காங்க. அதாவது அங்கப்பிரதர்சனங்கிறது செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ
அதாவது இந்த உடம்புல பார்த்து குத்து குத்துன்னு குத்தும் சில இது, அப்படி இல்லைனாக்கா குடல் பிரட்டை வரும், செய்ய மயக்கம் வரும்.
ஆ ம், ம்,
இதெல்லாம் செஞ்சு போனால் கர்மாவினா இது ஒரு விதத்தை அடிபடும்.
ம்,
அதே மாதிரி அடிப்பிரச்சனை அப்படின்னா பதஷ்டமாக போயிட்டு இருக்கான், ஒவ்வொன்றுக்கும் சம்மந்தம் இல்லாமல் பரபரப்பாக போயிட்டு இருக்கான்.
ஆ, ம்,
இதில் கவனமாக மெதுவாக அடி எடுத்து எதுவும் போக மாட்டான்.
ம்,
இதுலேயும் அது கவனத்தை செலுத்தினோம்னா அந்த பக்குவம் அடையிறதுக்கான வழிமுறைகள் இது கிடைக்கும். அப்போ வந்து மனசும் கொஞ்சம் தூய்மைப்படும், தெளிவுபடும். அதுக்காக பொறுமையாக சிந்திச்சு பொறுமையாக போனால் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க.
ம்,
அந்த எண்ணத்துல தான் சில பேர் போகிறாங்க. இது உண்மைன்னு சொல்ல கிடையாது.
ம்,
இது இல்லாமல் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இப்போ நடக்கிற சம்பிரதாயங்கள் எல்லாமே நல்ல நீங்கள் சொன்ன வழிமுறைகள் எல்லாமே முன்னோர் ஏதோ ஒரு காலகட்டத்தை சொல்லியிருக்காங்க, அதை பின்னோர் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க.
ம்.
எத்தனை பேர் அது அனுபவத்தில் உணர்ந்தாங்கங்கிறது இது கிடையாது. இன்னும் சில பேர் வந்து தீச்சட்டி எடுக்கிறாங்க, அழகு போடுறாங்க. அது வந்து கேட்டிங்கன்னா நம்ம மனசை புண்படுத்தினோம்னா அது கர்மா நமக்கு சேர்ந்துருக்கும். அதே புண்படுத்த நம்ம படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செய்கிறது. அதை நான் வந்து ஒருத்தன் அடித்தேன் அப்படின்னா திருப்பி நம்ம அடித்தாதான் போவோம். அடிச்சுட்டு 50 ரூபா காசு கொடுத்தா போனால் போகாது. அந்த மாதிரி இப்போ நம்ம புண்படுத்திருப்போம், அடுத்தவங்கள வலி வேதனை கொண்டாந்துருப்போம். அந்த வலி வேதனை உணருங்கிறதுக்காக அதை செய்கிறாங்க. இது இறைவன்ட்ட பாரு, நான் தப்பு என்ன செஞ்சேன்னு தெரியாது, இருந்தாலும் நான் செலுத்துறேன், நிறுத்திக்கணுமா செலுத்துறேன் அப்படின்னு அந்த கர்மா தீக்கிற வழிமுறை செஞ்சுட்டு இருக்காங்க. அது அவ ஒரு தனிப்பட்ட உணர்ந்தவங்க தான் சொல்லுவாங்க. எல்லாரும் சில பேர் உண்மையும் சொல்லுவாங்க, சில மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உட்காந்த இடத்துல தியானம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. உட்காந்த இடத்துல தியானம் பண்ணாலும் நாலூர் முதற்கொண்டு எல்லாமே 200 சொல்கிற இடம் வந்து அவங்க நடந்தே போயிருக்காங்க. அந்த காலத்தில் போய் ஒவ்வொரு கோயிலாக சிவாலயம் தரிசனம் பண்ணிட்டு தான் அவங்க நிலையை அடைஞ்சிருக்காங்க.
ம்.
கடும் தவத்தில் அவங்க உட்காரல.
ம்.
அது மாதிரி பல வழிமுறைகள் பல வழிகளை கிடைக்கலாம். இது வந்து எது உண்மைன்னு 100% சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி முன்னோர்கள் பின்பற்றி வரத வந்திருப்பாங்க. அவங்க அனுபவத்தில் சில பேர்த்துக்கு ஒரு நல்லா அப்படியே நடந்திருக்கும், அதை சில பேர் செய்வாங்க. யார் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு கர்மா கம்மியாக இருக்கும், அதனால அவங்க சரியா இருக்கும்.
ம்.
கர்மா அதிகம் அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கர்மா தீக்க வழிமுறைகள் நமக்கு இறைவன் உணர்த்துவார். இல்லைன்னா அது மாதிரி கோயில்களுக்கு போகும்போது சில சாமியார்கள் சொல்லுவாங்க, அதைப்படி நம்ம நடந்தோம்னா செய்யலாம். அதனால இது கர்மா தீக்க வழிமுறைகளை இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு அவங்க மனசுக்கு ஏற்பட்டதை நடத்திக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க அனுபவிச்சு அதை சொன்னாதான் ஏற்றுக்க முடியும்.
ம்.
அதை இல்லாமல் அது எல்லாத்துலையும் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு அனுபவப்பட்டால் நம்ம உண்மைன்னு சொல்ல முடியும், மற்றபடி சொல்ல முடியாது. இதனால அவங்க செய்கிற வழிமுறைகளை குறை சொல்லாமல் நம்ம அதை செஞ்சு பார்க்கணும், வழிமுறைகளை செஞ்சு பார்ப்போம். இல்லாட்டினா அதை விட்டுருவோம்.
அப்ப வந்து மக்கள் வந்து இப்படி துன்பப்பட்டு சுத்தும்போது பாக்கறதுக்கு மனசு ஒரு மாரி கஷ்டமா இருக்குல்ல?
கஷ்டம்தான்.
ஆ.
அதாவது இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த girivalam சுற்றுற ஒரு ரவுண்டு தான் வந்தேன். ஒரு ரவுண்டு வந்தேன்னா அசந்து போயிடும். இப்போ நான் 25 ரவுண்டு அடிக்கிற அளவுக்கு சுற்றி இருக்கேன்.
ம்.
அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ரவுண்டுங்கிறது தூசியா தெரியுது.
ம். ம்.
அப்ப கர்மா இருக்குங்கிறத உணர அவர் உணர்த்துறாரு. உனக்கு இன்னும் இவ்வளவு இருக்குடா, ஒரு ரவுண்டு சுத்தி எப்போ ஆயுசு முடிய போகுது.
ம்.
இப்ப 25 ரவுண்டுனா ஒரு மாசத்துக்கு ஒரு 25 ரவுண்டுனா என்ன ஆச்சு உங்களுக்கு? 12 மாசத்துக்கு 300 தடவை சுத்திரும்.
சிவ சிவா.
அதே 300 மாசம் சுத்தணும்.
ஆ, ஆ, ஆ.
அப்படிங்கிறப்ப என்னோட ஏஜ் முடிய போகுது, நீ என்ன சொல்ற கர்மா சீக்கிரம் சீக்கிரம் இந்த ஜென்மத்தோட முடிச்சுட்டு கேட்கற அப்படிங்கும்போது அதுக்குள்ள வழிமுறைகளை நம்ம சுருக்கிறாங்க.
ம். ம். ம்.
300 மாசம் 300 தடவை 12 இதாக சுத்துறதுக்கு, பிரிச்சு சுத்துறதுக்கு 25 தடவை ஒவ்வொரு மாசம் சுத்த வச்சு சீக்கிரம் கணக்கை டேலி பண்றாங்க.
ம். ம்.
எல்லாம் அவங்க செய்யற செயல் தான்.
ம்.
அதனால நம்ம நான் எதுவுமே மனசை இயல்பா விட்டுருன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, புத்தரோட சீடர்கள் வந்து போய் தண்ணி எடுத்துருவான்னு சொன்னார் புத்தர்.
ம்.
ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு ஆற்றுல, சின்ன ஆறு.
ம்.
அதை போய் எடுக்கிறப்ப என்ன பண்ற, ஒரு மாட்டு வண்டி குறுக்க போகுது.
ம்.
அந்த ஆற்றை கடந்து போகும்போது கலங்கிருது. உடனே நின்று பார்த்துட்டு வந்துடுறாங்க.
ம்.
ஐயா இது மாதிரி மாட்டு வண்டி கலங்கிருச்சு, தண்ணியை கலங்கிருச்சு, அதனால வந்துட்டேன். பரவாயில்ல. சிறிது நேரம் கழிச்சு திருப்பி போன்னு சொல்றாரு.
ம்.
திருப்பி சீக்கிரம் போய் தண்ணி எடுத்துட்டு வராங்க. இப்போ எப்படின்னா ரொம்ப தெளிவா இருக்குங்க என்னாரு. இப்போ நீ முதல் என்ன செஞ்ச, இப்போ என்ன செஞ்சேன்? முதல்ல பேசாம தான் இருந்தேன், இப்பயும் பேசாம தான் இருந்தேன் அப்படின்னு. அது மாதிரிதான் எப்பவுமே நம்ம பேசாம இருந்தாலே போறோம்.
ம்.
இறை நம்பிக்கை செலுத்தினா போறோம், எல்லாம் தானா நடக்கும்.
ம்.
நம் செயல் நம் செயலுங்கிறதுனாலதான் உனக்கு நீ இப்போ ஒண்ணுமே செய்யல, ஆனா அதே கலங்கின தண்ணி சுத்தமாயிருச்சு.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஒண்ணும் செய்ய வேணாம், எல்லாம் இறைவன் செயல்பாடுன்னு உணர்ந்தாலே போறோம், தானா நடக்கும்.
ம். அப்படின்னா இப்ப நம்ம வந்து தன்னை வருத்தி நம்மள நம்ம வருத்தி இந்த 14 கிலோமீட்டர் சுத்தி வர்றதெல்லாம் தன்னுடைய கர்மா கழியதான் சுத்தி வராங்களா ஐயா? அப்படிதான் வராங்க.
ஆமா, அது கர்மாவுக்கு தீர எண்ணத்துக்கு தான் வராங்க.
ஆ. ம்.
அது வந்து சில பேர் வந்து வழிமுறைகளை வந்து 14 கிலோமீட்டர் சுத்துறாங்கங்கும்போது விளையாண்டுக்கிட்டு ரோட்ல அரட்டை அடிச்சுக்கிட்டு அது போறாங்க.
ம். ம்.
அதுல கர்மா தீராது.
ம்.
எதுக்காக வந்திருக்கோம் அதை செய்யணும்.
ம்.
பள்ளிக்கூடத்துல போய் வாத்தியார் சொல்ற விட்டு அங்க போய் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தா பாடம் ஏறுமா?
ம். அது போல.
நல்லா கவனமா பார்த்தாலே ஏறுவது சிந்தனை. சிந்தனையில போய் அவங்க சொல்ற கருத்து பதிவு பண்ணுவது ரொம்ப சிரமம்.
ம்.
அது நம்ம பரீட்சை எழுதுறப்ப அது வர்றது அதை விட சிரமம்.
ம்.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுக்கே அப்படிங்கும்போது ஞானம், அது அதை விட ஞானம்.
ம்.
இதுக்காக நம்ம சொல்றோம் கர்மாவை தீக்கிறாங்கிறப்ப அதுல கவனம் செலுத்தாம நாம சாதாரணமா வந்துட்டு போனோம்னா அதை விளையாட்டா நினைச்சிட்டு போனோம்னா விளையாட்டா தான் கர்மா போகாது.
ம்.
அதை வினையா நினைச்சு போனா வினை தீர வரும்.
ம்.
செய்த வினை தீர வரப்ப நம்ம வினை கவனமா போகணும்.
ம்.
அதை ஒவ்வொரு கவனமும் எடுத்து வைக்கணும். ஓ நிமிச்சா ஓ நிமிச்சா ஓ நிமிச்சானாக்கா அந்த நமச்சிவாயின்னு சொல்றப்ப தீயவே நம்மளை அண்டாது.
ம்.
அப்ப நம்ம சொல்ற அந்த வாசகம் வந்து முழுமையா போய் சேரும், கடவுள்கிட்ட சேரும், கர்மாவும் தீரும்.
சரி.
அதனால வந்து கண்ணாப்புறம் சுத்தாம கொல்லாம அரட்டை அடிக்காம, அதனாலதான் பசி தீரு தனி தீரு விழி தீருங்கிற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தனிமையில வந்து அது கணக்கு வேற.
ம். ம்.
தனிமையில வரும். நான் அது மாதிரி தனியாக தான் வர்றது, சுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம். ம்.
இதுதான் காரணம்.
ம்.
அதனால தனிமையில வாங்க, நீங்க சுத்துங்க, அரட்டை அடிக்காம. அதோட என்ன அது girivalamத்தோட போன என்ன ஒரு இதுனா, ராம இவரு சொல்லியிருக்காரு, குருவர் ஒரு பெரிய குருவே சொல்லியிருக்காரு, ஒரு நிறைமாத கர்ப்பிணி இடுப்புல தண்ணி குடத்தோட சுத்தணும், அப்ப அவங்க எப்படி நடப்பாங்களோ அந்த மாதிரி நடக்கும்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
நான் அது ஒரே நாள்ல 4 தடவை எனக்கு சிந்தனை அந்த இது எனக்கு காதுக்கே வந்துச்சு. 4 பேர் சொல்றாங்க ஒரே நாள்ல, என்னடா 4 பேர் சொல்றாங்க அப்படின்னு நான் ஸ்பீடா நடக்கிறேன்.
ம். ம்.
3 மணி நேரத்துல girivalam வந்தேன்.
ம்.
அப்படியே அந்த நிமிஷமா ஸ்லோ பண்ணேன்.
ம்.
இன்ன வரைக்கும் நான் ஸ்லோவா தான் நடக்கிறேன்.
ம்.
இது நல்லா இருக்குது.
ம். நல்லதுங்க ஐயா. அப்ப வந்து வேற எந்த வகையிலயும் கர்மா கழிக்க முடியாதா?
கர்மா தீர்றத, கர்மா கழிக்கிறதுங்கிறத எவ்வளோ இதை நம்ம வந்து போற பக்தியை முதற்கொண்டு உண்மையான பக்தியெல்லாம் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க.
ம். ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும், உதாசீனப்படுத்தக்கூடாது. அதனாலதான் சில குரு பூஜைக்கு போறப்ப அதுல குருமார்கள் யாராச்சும் சொல்லுவாங்க, அதையும் நம்ம வாக்கில் எடுத்துக்கிட்டு சிந்தனையில வச்சுக்கிட்டு செய்முறையில செஞ்சு பார்க்கணும்.
ம். ம்.
அது நமக்கு கர்மா தீரதை உணரலாம்.
ம்.
இதுக்குதான் பட்டினத்தார் உங்களுக்கு சொல்லியிருக்கணும் இல்லை,
ம்.
பட்டினத்தார் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஒரு ட்ரிப்பு ஒரு பெரிய ராஜா கர்மா தீரணும்னு சொல்லி ராஜா குருட்ட கேட்கிறாரு.
ம். ம்.
அவர் ராஜா குரு சொல்லியிருக்காரு, அவர் ரொம்ப இறையம்சம் உள்ளவர், நீ அன்னதானம் போட்டுக்கிட்டே இரு, உன் கர்மா தீருனாராம்.
ம். ம்.
அந்த ராஜாவும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு.
ம்.
ஒன்றும் தீர்ற மாதிரி தெரியல.
ம்.
அப்போ கேட்டாராம் அந்த குரு கிட்ட கேட்டாராம், என்னப்பா செய்யுது, எவ்வளவுதான் நான் நடந்தானே போறது, எப்பதான் தீருங்கிறத புரிஞ்சுக்கலாம், கர்மா எப்படி தீருங்கிறத உணரணும் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, அந்த பெரிய மணி என்னைக்கு தானா அடிக்குதோ, ஒரு மணி பெரிய கோயில் மணி மாதிரி இருக்கு, அந்த மணி எப்போ அடிக்குதோ அப்பதான் அவன் கர்மா தீர்ந்துச்சு அர்த்தம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஒரு நாள் பட்டினத்தார் அங்க வராரு. வர்றப்ப அன்னைக்கு அன்னதானத்துக்கு உள்ள அன்னம் தீர்ந்து விட்டது. உடனே என்ன செய்யறாரு, பசிக்குதுன்னு கேட்கிறாரு. சாப்பாடு தீர்ந்து வச்சுங்க ஐயா அப்படிங்கிறாங்க. உடனே ஒன்றும் சொல்லலை, அந்த ஆண்ட போய் பின்பக்கம் போறாரு, கஞ்சி வடிஞ்சிருக்காரு, சாப்பாடு வடிவிட்ட கஞ்சி, அதை எடுத்து அள்ளி குடிக்கிறாரு. அவர் குடிச்ச உடனே அந்த மணி அடிக்குது. உடனே மணி அடிச்சிச்சுன்னா ஆஹா கர்மா தீர்ந்து எல்லாம் அப்படியே இவரை பாக்குறாங்க. பாக்குறப்ப ஐயோ ஊரா பட்டினத்தாரா அப்படின்னு சொன்னா ஆமா அப்படிங்கும்போது அவர் எவ்வளவோ சொத்து பத்தெல்லாம் வைரம் வைடூரி ராஜாக்கே கொடுக்குறவர், விற்கிறவர், அதே ஒரு செகண்ட்ல தூக்கி விட்டு வந்துட்டாரு. அப்படி அப்படியே அன்னம் கொடுக்க முடியலையா சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் அவர் சாப்பாடுங்கிறப்ப வயிறு நிறையணும் அப்படிங்கிறப்ப ஏதோ அந்த அன்னத்தை சம்பந்தப்பட்ட கஞ்சியை சாப்பிட்டுக்காரு, சரியா போச்சு, கர்மா தீர்ந்துருச்சு. அது மாதிரி நம்ம செய்முறையில உணரணும். இதுக்கு ஏதாச்சும் என்ன சிம்டம்ஸ் நமக்கு யாரோ குருமார்கள் சொல்லுவாங்க, அதை நம்பிக்கையா வச்சுக்கணும். எல்லாத்தையும் உதாசீனப்படுத்தவும் கூடாது, எல்லாத்தையும் ஏத்துக்கவும் கூடாது. ஏத்துக்கிட்டு சில வழிமுறை செஞ்சு பார்த்து அதை உணரணும்.
நீங்க பேசி பேசி குருமார்கள் குருமார்கள் சொல்றீங்க. ஆனா இப்ப வந்து மக்கள் வந்து யாரும் குருவை வச்சு செஞ்சுக்கிறது கிடையாது, எதுவும் கத்துக்கிறது கிடையாது. எனக்கு இறைவனே தானா கொடுத்து நேரடியா வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை ஐயா?
இறைவன் நேரில் கொடுத்துருக்காருன்னா ரமணரை சொல்றாங்க. ரமணரை வந்து வீட்டை விட்டு வந்து அவர் வந்து முதல்ல வந்து சாமி நம்பிக்கையில இது படிக்க மாட்டாரு, சரியா இது பண்ண மாட்டாரு, சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்ப அவருக்கு நேரம் வரும்போது அவர் வீட்டுக்கு ஒரு தர்மம் அங்க வந்திருக்காரு ஒருத்தர், அவர் சிவனா சித்தரா தெரியல. அப்ப இவர் கொண்டு போய் தர்மம் போடுறாரு. போட்ட உடனே அவர் என்ன சொல்றாராம், பெரிய புராணம் படிக்க சொல்றாராம், அடுத்து நாயர்கள் கதையை. இவர் படிச்சதுக்கு அப்புறம் ஞானம் உதயமாகுது. உடனே வீடு வந்துடுறாரு. வந்து வழியில எங்க எங்கேயோ பார்த்து அந்த அப்பயும் ஒரு இடத்துக்கு போய் திருவண்ணாமலை திண்டுக்கல்ல போய் ஒரு சாமியை பாக்குறாரு. அவர் சொல்ற, உனக்கு வேலை இங்கே கிடையாது, உனக்கு வந்து tiruvannamalai தான், நீ அங்கதான் உனக்கு அப்படின்னு இங்க வந்துடுறாரு. இங்க வந்து தியானம் பண்ணதுக்கு என்னடா ஒண்ணு வழிமுறைகள் தெரியல. அப்பதான் இங்க சொல்றாங்க, பாதாளிங்கம் tiruvannamalai கோயிலுக்குள்ள இருக்கு, பெரிய கோயிலுக்குள்ள இருக்கு. அந்த பாதாளிங்கத்துல உட்காந்து அப்படியே வேண்டிட்டு இருக்கும் போதுதான் அங்க உள்ள லிங்கத்திலிருந்து அவருக்கு நேரடி தீட்சை கிடைக்குது. அவருக்கு இறைவன் நேரடியா லிங்கத்து மூலியமா கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் வெளியில கோயில்ல போய் என்ன, கோயிலுக்கு வெளியில இருக்க குளத்துல போய் தன்கிட்ட கையில காசு இருந்தது பூரா அந்த குளத்துல வீசி எறிஞ்சிட்டு, இனிமேல் காசு ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் பொருள் வந்து அருள் வந்துட்டு அருள் பொருள் தேவை ரெண்டு வீசி எறிஞ்சிட்டு இடுப்புல கட்ட வேஷ்டியை அறுத்து கோவணமா கட்டிட்டு மேல விருப்பாச்சி குகையில போய் உட்காந்துறாரு. அதுக்கப்புறம் இன்னமும் கர்மா தெரியும், சிறு வயசுல விட்டார்ல. அப்படிங்கிறப்ப ஒரு 60-65 வயசான வழிமுறை இப்ப நம்ம சொன்ன மாதிரி என்னென்னமோ வழிமுறைகளை தெளிக்க செலுத்திடலாம். சிறு வயசுல வந்துட்டாங்கிறப்ப அவர் கர்மா என்னன்னு தெரியாது, தியானத்தை தெரிஞ்சு கொண்டு உட்காந்துட்டாரு. அப்புறம் அவர் ரண வேதனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. அப்படிங்கிறப்ப அந்த உடம்புல வந்து சில கட்டிகள்ல இருந்து கேன்சர் கட்டி வந்து வண்டு குடஞ்சி வெளியே வருது. திரும்பி அந்த வண்டத்துக்கு உள்ள விடுறாரு. ஏன்னா கர்மா வெளியே வேதனையை அனுபவிக்கணுங்கிறத செய்கிறார். ஆனா அவருக்கு நேரடி திருச்சா ஈசன் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுப்பான்னு எதிர்பார்க்க முடியாது, எல்லாத்துக்கும் ஈசன் கொடுக்க முடியாது இல்ல. அதனால நமக்கு என்ன பாக்கியமோ அதை செய்யணும். நான் ஒரு இடத்துல அபிஷேகம் பண்றப்ப 12 சித்தர் நிக்கிறதா ஒருத்தவங்க சொன்னாங்க. நீங்க அபிஷேகம் பண்ணி அங்க பாருங்க 12 சித்தர் நிக்கிறாங்கன்னு ஒரு அம்மா சொல்றாங்க, மெட்ராஸ்கார அம்மா சொல்றாங்க.
நான் அப்பவும் பொய் சொல்ல விரும்பல.
ம்.
நான் சொன்ன உனக்கு இருப்பது ஞானக்கண், எனக்கு இருப்பது உனக்கண்.
ம்.
உனக்கு அபிஷேகம் பண்ற வேலை தானே கொடுத்துருக்கேன், நீ அதுக்குள்ள நீ நான் உனக்கு நான் பார்க்கணும் ஆசையா உனக்கு?
ம்.
அந்த எதுக்கு இந்த இலக்கு வந்தானே பார்க்க முடியும் அப்படின்னு என் மனசுல சிவன் சொல்ற மகாலிங்கம் சதுரகிரி மகாலிங்கம் சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதனால நான் பொய் சொல்லலாமா எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு எங்க நிக்கிறாங்கன்னு பாருங்க, பாருங்க இங்க 12 சித்தர் நிக்கிறாங்க பாருங்கன்னு அப்புறம் நான் விளக்கு போட்டேன்.
ம். ம்.
அதனாலதான் அந்த 12 சித்தர் இன்னைக்கு ஏன் காட்சி அங்க கொடுக்கல, அருவமா தெரிஞ்சவங்க சொருவமா ஏன் காட்சி கொடுக்கலன்னு சொல்லி தான் இப்ப இந்த tiruvannamalai யில வந்து 18 சித்தர் சுத்துறேன்.
ம். ம்.
இது 18 கரெக்டா இருக்காதா இல்லையா சந்தேகத்தில் இருக்கக்கூடாதுன்னு தான் ஒரு ரவுண்டுக்கு ஒரு காசு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாலும் 20 ரவுண்டா ஆனாலும் கூட போனா பரவாயில்ல, புண்ணியமே இல்லாட்டும் பரவாயில்ல, சித்த தரிசனம் இல்லாட்டும் பரவாயில்ல, குறையா இருக்க கூடாதுன்னு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
அதுக்கும் அண்ணாமலையார் வழிதான் காட்டணும்.
நல்லது.
அதனால நல்ல விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் நமக்கு எடுத்து கொடுக்குற பாயிண்டா நம்ம நினைச்சுக்கணும்.
ம். இதான்.
கெட்ட விஷயங்கள் நாம கர்மா வந்து நம்மளை சார்ந்தோ நம்மளை சுற்றி இருக்க சார்ந்தோ நமக்கு தெரியப்படுத்துவாங்க, அதை ஏற்றுக்க கூடாது.
ம்.
அதை நமக்கு நல்லா உணரலாம்.
ம்.
அதான் பகுத்தறிவு.
ம்.
maignanasiddharkudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.